ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எழுத போகிறீங்க. பார்த்தா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாம் வந்துருச்சு. ப்ரீவியஸ் கொஷின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ப்ரீவியஸ் கொஷின் ஏற்கனவே MHCயில் போட்ட கொஷின் தான். இது என்ன எக்ஸாம்னா பார்த்துடலாம் வாங்க. நகல் பரிசோதனை, நகல் வாசிப்பர், அது போல் இருக்குமே ஜூனியர் கிளர்க்கு, சீனியர் ரிலீஃப், அதோட போஸ்டிங்க்கான ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்போ வந்து எத்தனை மார்க் நடந்துச்சுன்னா 150 மார்க் நடந்திருக்குது. எப்படி செக்ஷன் எப்போ போல் TNPSC group 4 எழுதிருப்பீங்க, அதே மாதிரி OMRக்கில் தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி என்ன மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற வரிகள் கொண்ட இலக்கிய நூல் எதுனா கலிங்கத்து பரணி. இது 7th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ இ உ என்பன என்ன எழுத்துக்கள்னா சுட்டெழுத்துக்கள். இது எல்லாத்துக்கும் தெரியும் நார்மலாக. அடுத்து பாருங்கள், திருவிளையாடல் புராணம் எழுதியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். இது எல்லாத்துக்கும் தெரியும். உடன்பட்டு கூறும் விடை எதுனா நேர்விடை. பொருந்தாதை தேர்ந்தெடுங்க. மாணிக்க வாசகர் தான் டிஃப்ரெண்ட்டானது. கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிப்பாடும் என கூறியவர் யாருன்னா பாரதியார். நகு என்ற சொல்லின் நக்கான் என்ற வடிவம் குறிக்கும் காலம் எதுனா இறந்த காலம். சிலப்பதிகாரம் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்னா 11 வகைப்படும். அடுத்தது அறிஞருக்கு நூல் அறிஞருது நூல் ஆகிய சொற்றொடர்களின் பொருளை வேறுபடுத்தி காரணமாக அமைவது எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வேற்றுமை உருபு. ஏன்னா ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால தான் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்குறோம். ஏன்னா மேக்ஸிமம் ப்ரீவியஸ் கொஷின்லேருந்து 1 or 2 question வரக்கூட சான்ஸ் இருக்குது. வந்துச்சுன்னா உங்களுக்கு இல்லாட்டி அப்படி இல்லாட்டி எப்படி கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு அனலைஸாச்சும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் படித்து காட்டுறது. அறிஞருக்கு நூல் இது இப்போ தானே பார்த்தோம். அடுத்த கொஷின் பாருங்கள், முதுவேனியர் காலத்திற்கான மாதங்கள் எவைனா ஆனி ஆடிங்க. அடுத்தது போர் முனையில் 1000 யானை கொண்ட வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எதுனா பரணி இலக்கியம். ஏறு தழுவுதல் இடம்பெறும் சங்க நூல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கலித்தொகை. நீரின்று அமையா யாருக்கே எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா புறநானூறு. அடுத்தது பாருங்க, தம்பி பிரான் தோழர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சுந்தரர். அடுத்த கொஷின் பாருங்க, வேறுபாட்டை சுட்டி காட்டுக. இதில் எது டிஃப்ரென்ஸாக இருக்குதோ அதை கேட்டுக்கிறாங்க. நீலவானம். உயிரெழுத்துக்கள் 12ம் எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. ஓகேங்களா. கலையரிசி மாலை தொடுத்தல் தொடரில் இடம்பெற்றுள்ள வினைமுற்று எதுனா தெரிநிலை வினைமுற்று. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூங்க. அடுத்து தனித்து இயங்காத சொல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இடைச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், வடமொழி சொல்லெல்லாம் தனித்து இயங்கும். இதுதான் தனித்து இயங்காத சொல்னா இடைச்சொல்ங்க. வெண்பா எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படுங்க. செம்பல் என்ற சொல்லின் பூவின் எந்த நிலையை குறிக்கும்னா வாடின நிலைங்க. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. இது கரெக்டாக நீங்கள் போன்னு. ராவண காவியங்கிறது புலவர் குழந்தைங்க. அடுத்த மாதவி காவியம்ங்கிறது வந்து தமிழர் ஒளிங்க. பெண்ணின் பெருமைங்கிறது வந்து திருவிக்கா. பாவிய கொத்துங்கிறது பெருஞ்சித்தனார். ஈஸியானது தான். ஏன்னா இதெல்லாம் 6th book 7th 8th 3 match பண்ணி கேட்டிருக்கிறாங்க. ஃபோல்டர் என்ற தமிழ் சொல் இது எல்லாத்துக்கும் தெரியும் உரை. ஏன்னா நம்ம எல்லோரும் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அதனால் இதெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்க.
மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் தருக. மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாது மாலை. இது வந்து 7th புக்குன்னு நினைக்கிற சம்திங், 7த்தா 6தான்னு தெரியல, அதில் வரும், அதில் எல்லாம் படிச்சிருப்பீங்க. துன்பம் என்ற சொல்லின் வரும் ஓரெழுத்து ஒரு மொழினே. நீங்கள் எது படிக்கலைனாலும் ஓரெழுத்து ஒரு மொழி கொஞ்சம் இருக்குது, அதை மொத்தம் அனலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ குரூப் 2லேயே ஒரு 3 கொஷின் ஆட்டம் வந்திருந்தது. இதுலேயும் பாருங்கள், எல்லாத்துலேயும் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி மேட்ச் பண்ணி வர கொஷின் எல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. நீங்கள் அதை பார்க்காம போயிடாதீங்க. அடுத்து டேஷ் செய்ய வேண்டுகிறேன் கோடிட்ட இடத்துக்கு பொருந்தும் சொல் என்னன்னா ஆவண. அடுத்து பாருங்க, பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் என்ன சொல்னா இடைச்சொல்லுங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்னும் கூற்றுக்குரியவருங்கிறது ராமலிங்க அடிகளை எல்லாத்துக்கும் தெரியும். பிழையற்ற சொல்லை தேர்வு செய்க. அனுப்புனர் எந்த சொல் கரெக்டான சொல்லுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மீடியா என்பதற்கு பொருத்தமான தமிழ் சொல் ஊடகம். இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. வளையோசை கலகலவென ஒலித்தது. இதன் இலக்கண குறிப்பு கலகலகலன அப்படின்ட்டுலாம் வந்து இரட்டை கிளவிங்க. ஐம்பாலை பிரித்து எழுது. ஐம்பாலை எப்படி பிரிக்கலாம்? 5 கூட்டல் பால் பிரிக்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. குமுறும் பறவை டேஸ்னா கூகை. கூகைங்கிற பறவை தான் குமுறும். ஓகேங்களா. மரபு பிழையை தொடரை தேர்வு செய்க. காகம் கத்தும். ஓகே, இதெல்லாம் ஈஸியாக போட்டுருவீங்க. மரபு பிழை மேக்ஸிமம் புக்கில் இருக்கிறதுவே பார்த்தீங்க, அதே தான் கேட்பாங்க பேசிக்காக. தொடரை நீச்சில் இடம்பெறும் நிறுத்தக்குறி எதுனா முற்றுப்புள்ளிங்க. பிழையான தொடரை சுட்டி காட்டுக. இதில் எது வந்து பிழையான தொடர்ன்னு சொல்லிக்கிறேன். எந்த வகைங்கிறது எந்த நாடு எந்த மான்கிறதெல்லாம் ஒரே மீனிங் தான். ஆனால் எந்த பாடம்ங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா, அதுதாங்க. அடுத்து எழுது பொருள் எழுது பொருள் எழுது பொருள் எது சரியான இந்த ரெண்டில் எது கரெக்டான மீனிங் தருதுன்னு சொல்லிக்கிறேன். எழுது பொருள் எழுது பொருள்னு தான் சொல்லுவீங்க, எழுது பொருள்னு சொல்ல மாட்டீங்களே. 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. 12 இதெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்க. கீழ்கணவற்றில் சரியான தேர்வு செய்யும். 96க்கு எது வரும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. டி ஆப்ஷன். இதெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்க. இதெல்லாம் சின்ன குழந்தை கூட போட்டுரு. குடக்கி என்னும் திசை எந்த திசைனா மேற்கு திசைங்க. தமிழாய் நீ பேசுவது தமிழாய் என்னும் தொடரில் முதலில் வரும் தமிழாய் என்பது விழிங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்ற தமிழ் சொல்லாக்கம் செவிலிய இயக்கம் இதெல்லாம் எல்லாரும் எழுதிங்க. திரு ஆழ்வாய் என்று குறிப்பிடப்படும் ஊர் எதுனா மதுரைங்க. உனக்கு கவிதை எழுதத் தெரியுமா என்ற வினாவுக்கு எனக்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்பது இனமொழி விடைங்க. அடுத்தது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற திருக்குறள் அமைந்துள்ள பொருள்கோள் எதுனா நிரல் நிறை. இது வந்து புக்லேயே இருக்குதுங்க. இது நீங்கள் புக்கில் முடிஞ்ச அளவு புக்கில் இருக்கிறத நல்லா படிங்க. அதை படிச்சிங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம கிராக் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் பாருங்க. வேல நெடும் படை என்பது டேஸ் யானைப்படைங்க. வேலவன் குன்றம் என்பது திருத்தணி. இது எல்லாத்துக்கும் தெரியும். குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது சிலப்பதிகாரம். டைம் குரூப் 2ல கூட கேட்டிருந்தாங்க. தலைவினை கொடுத்தோனும் தலைநகரை காப்போம் என்ற தொடரில் தலைநகரம் என்பது சென்னைங்க. மங்கையராய் பிறப்பதை நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது புக்கில் இருக்குது.
அடுத்தது சயின்ஸுங்க. ஒரு நபர் மேசையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இழுப்பதற்கு பயன்படுத்துகிறார். அப்படின்னா ஒரு மேசையை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு இழுக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு ஃபோர்ஸை கொடுப்பீங்களா? ஃபோர்ஸுங்கிறது தான் விசை. வேலை முடிஞ்சது, ஈஸியாக தான் இருக்குது. இது இருசக்கர வாகனத்தை சுருள்களில் அமைப்பதற்கும் அதிர்வெண்களுக்கும் பொருத்தப்பட்டிருக்கும். ஏனெனில் அவை சீரற்ற சாலையில் நகரும்போது ஏற்படும் அதிர்வுகளை குறைக்க உதவுகின்றன. அதாங்க ஆன்சர். அடுத்தது பாருங்க, தன் சுய ஒளியை வெளியிடும் பொருள் எதுனா ஒளிரும் பொருட்கள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்த கண் பார்வையில் நுழையும் ஒளிக்கதிர்கள் அளவை கட்டுப்படுத்தும் கண்ணின் நிறமுடைய பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. கருவிழி. இது எல்லாத்துக்கும் தெரியும். நட்சத்திரங்கள் போன்ற நீண்ட தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க பயன்படும் கருவியின் பெயரை குறிப்பிடுக. தொலைநோக்கி. இது பேசிக்கான கொஷின். அடுத்தது பாருங்க, மேக்ஸிமம் இது மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா கொஞ்சம் பாருங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சில எல்லாம் சரின்னு சொல்லி வரும், இங்கே ரெண்டுமே தவறானதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பொருளை சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறைகிறது. ஒரு பொருளை சூடாக்கும் போது அதோட வெப்பநிலை எப்படி குறையுங்க? அதிகம் தான் ஆகும். சூடாக்கும் போது பொருள் விரிவடைகிறது. அது கூட கொஞ்சம் அது கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு செகண்டு கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு தான் தப்பு. ஒரு பொருள் சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறையாது. அடுத்து பாருங்க, மேசை விசிறி நீண்ட நேரம் பயன்படுத்தி அதை அணைத்த பின் மோட்டார் பெட்டியை தொடும்போது மோட்டார் பெட்டி சூடாக இருக்கும். ஏன்? ஏன்னா மின்மோட்டத்தின் வெப்ப விளைவு. ஏன்னா மின்மோட்டத்தின் வெப்ப விளைவு காரணமாக மோட்டரோட பெட்டி சூடாக இருக்கும். நம் வீடுகளில் மின் உபயோகத்தை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் இரண்டு காரணிகள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மின்சாரத்தின் அளவு மற்றும் பயன்பாட்டு நேரம். அசல் ஒளி அலைவின் டேஸ் காரணமாக எதிரொலிப்பு நிகழ்கிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிரதிபலிப்புங்க. உங்களுக்கு வந்து மேக்ஸ் எம்ஹெச்சிசிக்கான மேக்ஸ் கொஷின் எல்லாம் வேணுனாலும் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை ஈஸியாக கிராக் பண்ணுற மாதிரி மேக்ஸ் கொஷின் வர எல்லாமே ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணுன்னு சொல்லி போட்டுற ஒரு வீடியோ. ஏன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம ஈஸியாக மேக்ஸில் வர எல்லா கொஷினுமே ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். ஏன்னா இதில் பேசிக்கான மேக்ஸ் கொஷின் தான் வரும். டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 2 குரூப் 4 படிக்கிறீங்களா இந்த எக்ஸாம் எழுதுனீங்க ஈஸியாக கிராக் பண்ணிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக இருக்குது எக்ஸாமுங்க. ஒரு கனிமத்திலிருந்து பெரிய அளவில் எளிதாகும் அதை செலவின்றி பிரித்தெடுக்கக்கூடிய உலோகம் டேஸ் எனப்படும். என்ன உலோகம்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாதுங்க. அடுத்து ரசக்கலவை என்பது டேஸுடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும், பாதரசம். அடுத்து ஒரு கார் எரிபொருளை கொண்டு எவ்வாறு இயங்குகின்றன? எரிபொருள் எரிவதால். மீனின் இதயத்தில் டேஸ் அறைகள் உள்ளன. மீனோட இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளன? 2 அறைகள்ங்க. மனிதனின் முக்கிய இரத்த வகைகள் யாவை? A, A, B, A, B, O. அவ்வளோதான்.
அடுத்த பாருங்க, இந்தியாவின் தேசிய அளவிலான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1952. இது மாதிரி முக்கியமான திட்டங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது அப்கமிங்கில் இவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்களே, முதலமைச்சரோட உணவு காலை உணவு திட்டம், நாம் தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல் பெண்களுக்கான 1000 ரூபா கொடுக்குற திட்டம் என்னன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒரு திட்டம். அது மாதிரி சில உங்களை இல்லம் தேடி கல்வி, அப்புறம் மக்கள் தேடி மருத்துவ திட்டம், இதெல்லாம் நிறைய திட்டங்கள் அது இவங்க கொண்டு வந்தாங்க. அந்த திட்டங்கள் எந்த டேட்டில் கொண்டு வந்தாங்க அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது மாதிரி கேட்பாங்க. ஒவ்வொரு வருடம் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறதுனா மே 28ங்க. ஒவ்வொரு மனிதன் செல்லிலும் பொதுவாக டேஷ் ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. எல்லாத்துக்கும் தெரியும் 23ன்னு. 46 குரோமோசோம் இருக்குது. எத்தனை ஜோடி? 46 வந்து பிரிச்சு எழுதுனா 23. புதை உயிர் படிவங்கள் டேஷ் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிரினங்களை பற்றி ஆதாரமாக விளங்குகிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இயற்கை செயல்முறைகளாங்க. அடுத்து பாருங்கள், பின்வருவற்றில் குழந்தை உதவி எண் எது? 1098. இதே போல் சில நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரி திட்டங்கள், இந்த நம்பர்ஸை அவங்க உதவி எண் அறிவிச்சிருப்பாங்களா, அது இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி கொஷின் மேக்ஸிமம் கேட்பாங்க. அடுத்தது பாருங்கள், கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த டேஸ் பொருட்கள் ஒருவரை புகையிலிருந்து அடிமையாக்கிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நிக்கோடின். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஹெச்ஐவியின் விரிவாக்கம் மனித தடைக்காப்பு குறைபாட்டு வைரஸ். இது மாதிரி கொஷினுக்கெல்லாம் நீங்கள் இங்கிலீஷோட மீனிங் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக ஆப்ஷன் கண்டுபிடிக்கிறது கரெக்டாக இருக்குது. தமிழ் மீனிங் அந்தளவுக்கு கண்டுபிடிக்க முடியாது. சூரிய மின்கலம் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்றும் டேஸால் ஆனது, சிலிக்கானால் ஆனது. இது எல்லாத்துக்கும் தெரியும். வழக்கமான கழிவுநீர் சுத்திகரிப்பு முறை கீழ்கண்ட படிநிலைகள் கையாளப்படுகிறது. அதனை சரியாக வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு எது வரும்னு சொல்லி கேட்குறாங்க. வடிகட்டுதல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் காற்றேற்றம், அதுக்கு அடுத்தது என்ன வரும்னா படிவு அகற்றுவீங்க, அப்புறம் தான் நீர் மறுசுழற்சி பண்ணுவீங்க. Option B the answer. அடுத்த கொஷின் பாருங்கள், ஒரு கணினியில் பல கோப்புகளை சேமிக்க டேஸ் பயன்படுகிறது. கோப்பு தொகுப்பு ஃபோல்டர் தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். பின்வரும் கண்டங்களில் எந்த கண்டம் 19ஆம் நூற்றாண்டில் சுரண்டப்படுகிறதா கண்டுபிடிச்சதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கண்டம்னா ஆசியாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின். சர்வதேச நீதிமன்றம் டேஸில் அமைந்துள்ளது, ஹேக். இது மாதிரி நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா நாம் எழுதுறது ஹைகோர்ட் எக்ஸாம் தான். அதனால் அது மாதிரி ரிலேட்டடாக கொஞ்சம் கொஷின் கேட்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிங்க. அது மாதிரி வீடியோ வேணுன்னா கூட நம்ம சேனலில் போகலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 1934ஆம் ஆண்டில் அடல்ஃப் ஹிட்லர் எந்த நாட்டின் ஜனாதிபதியானார்? ஜெர்மனி. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆப்பிரிக்காவில் குடியேற்றிய டச்சு குடியேறியர் யோகர்கள் ஆவார். இவர்கள் டேஸ் எனவும் அழைக்கப்பட்டார், ஆப்பிரிக்கன் நேர்கள்.
நிறவெறி எதிர்ப்பு இயக்கம் டேஸால் வழி நடத்தப்பட்டது. அவர் தென்னாப்பிரிக்காவில் தேசத்தின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். Nelson Mandela. இந்த கொஸ்டின் மேக்ஸிமம் யாருமே தப்பு பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். எப்போது முத்து துறைமுக தாக்குதல் நடத்தப்பட்டது? 1941. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டினுங்க. மனித உரிமை உலகளாவிய பிரகடனம் ஜெர்மனியில் நடந்த டேஸ் பிறகு உருவாக்கப்பட்டது. பேரழிவுக்கு பிறகுதான் உருவாக்கப்பட்டதுங்க. பின்வருவற்றில் எது ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கம் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. சர்வதேச வணிக வேளாண்மை நிறுவனங்க. அடுத்தது பாருங்க, 1829ஆம் ஆண்டு இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் என்னும் பழக்கத்தை ஒழிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். திருவருட்பா என்பது டேஸ் எழுதிய பாடல்களின் தொகுப்பு. ராமலிங்க அடிகளார். வேலுநாச்சியாரின் உண்மையுள்ள நண்பரான குயிலி தலைமையிலான பெண்களின் படைப்பிரிவு டேஸ் எனவும் அழைக்கப்பட்டது. உடையாள். உடையாள் வந்து ஆங்கிலேயர் வந்து உடையாளுக்கு காட்டி கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. உடையாள் வந்து அவங்க காட்டி கொடுக்க மாட்டாங்க. அங்கேயே ஆங்கிலேயர்கள் அடித்து கொலை செய்யப்படுவாங்க. அப்புறம் அதுக்காக வேலுநாச்சியார் வந்து ஒரு நடுக்கல் நட்டுவாங்க. அதெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சகேசரி எனவும் அழைக்கப்படுவர் யாருன்னா லாலா லஜபதி ராய்ங்க. அடுத்தது பாருங்கள், சுதேதி காலத்தில் வ.உ. சிதம்பரனால் சுதேதி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய இடம் எங்கினா இது வந்து தூத்துக்குடி. ஏன்னா துறைமுகம் எப்போவுமே தூத்துக்குடின்னு சொல்லி மேக்ஸிமம் எல்லோரும் இந்த கொஷின் கரெக்டாக போட்டுருவீங்க. அடுத்து மகாத்மா காந்தியால் கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட டேஸ்க்கு எதிராக நாடு தழுவிய சத்தியாகிரகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. என்ன ஆன்சருங்க? ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் எப்போ கொண்டு வந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். சி ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்திய உப்பு சத்தியாகிரகத்தை டேஸ் முதல் வேதாரண்யம் வரை நடைபெற்றது. எங்கே முதல் எங்கே வரை நடைபெற்றதுன்னு சொல்லி கேட்குறாங்க. திருச்சிராப்பள்ளி முதல் வேதாரண்யம் வரைக்கும். உப்பு சத்தியாகிரகத்தை யார் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாசகர் அரபாத் டேஸ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். பாலஸ்தீனம். முதல் தமிழ் நாளிதழ் சுதேமித்திரன் டேஸ் என்பவரால் தொடங்கப்பட்டது. ஜி சுப்பிரமணிய ஐயர். ஓகே. கீழ்காண்பவற்றில் கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படுவர் யார்? OKSR Kumaraswamy Mudaliar. யாருங்க? இது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழில் இலக்கியத்தில் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போதுன்னா 1812. மேக்ஸிமம் இது யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். திருக்குறள் எப்போது வெளியிடப்பட்ட ஆண்டுன்னு எப்போனா 1812. TNPSCயில் கூட இது மாதிரி கேட்டதில்லை, இதில் கேட்டிருக்கிறாங்க பாருங்க. தனித்தமிழ் இயக்கத்தின் நிறுவனர் யாருன்னா யாருங்க? மறைமலை அடிகள்.
கீழ்கணவற்றில் சுயமரியாதை இயக்கத்தை நிறுவினவர் ஈவே ராமசாமியை குறிக்கப்பெறாத பெயர் எது? இதில் எது வந்து அவருக்கு வழங்கப்பெறாத பெயர்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பரிதிமாற் கலைஞர். நினச்சால பெரியாருன்னு போட்டுருவீங்க, பெரியார் இல்லை. தொழிலாளர்களின் வர்த்தகத்தின் பிரச்சனையை தீர்க்க மா சிங்காரவேலரால் வெளியிடப்பட்ட டேஸ் தொழிலாளன் ஆகும். என்ன நூல் சொல்லி கேட்டு என்ன இதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. தமிழ் நாளிதழுங்க. அடுத்தது ஏனமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை ஆகியவை சந்திக்கும் பகுதி டேஸ் என அழைக்கப்படுகின்ற ஆனைமுடி. இதெல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவில் பின்வரும் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையில் எருமைகள் உள்ளன? எந்த மாநிலம்னா உத்தரப்பிரதேசங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம் வாங்க. அலுமினியம் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? பாக்சைடு தாதுலேருந்து அலுமினியம் பிரித்தெடுக்கப்படுகிறதுங்க. டோலமைட் வந்து எதில் டோலமைட்லேருந்து பிரித்தெடுத்தா என்ன தாது கிடைக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீதிபதி திரு உதய் உமேஷ் லலித் அவர்கள் இந்தியாவின் டேஸ் தலைமை நீதிபதி ஆவார். 49வது தலைமை நீதிபதிங்க. ஐரோப்பியாவில் இருந்து இந்தியாவிற்கு கடல்வழி பாதையை முதலில் கண்டறிந்தவர் யார்? வாஸ்கோடாமா. இதெல்லாத்துக்கும் தெரியும். டேஸ் ஒரு மிகப்பெரிய கடல், பசிபிக் பெருங்கடல் தான் மிகப்பெரிய பெருங்கடல். ஏன்னா ரெண்டு சைடும் இருக்குது, அதோட நீளம் அதிகங்க. ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொடுத்தவர் யார்? அதியமான். இதெல்லாம் ஈஸியானது. இந்தியாவில் டேஸ் நில அதிர்வு மண்டலம் பிரித்தெடுக்கப்படுகிறது. 4ங்க. அடுத்து ஆளுநர் யார் முன்னிலையே பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்? உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிங்க. எந்த ஆண்டு தமிழ்நாட்டை சுனாமி தாக்கியது? எந்த ஆண்டுனா 2004ங்க. நீங்கள் இதுக்கு வந்து ஜனாதிபதினு சொல்லி போட்டுறாதீங்க. ஆளுநர் யார் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்னா உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிங்க. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? 16 அக்டோபர் 1799ங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் எங்கு கட்டப்பட்டது? கடலூருங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா புனித டேவிட் கோட்டைக்கு வந்து விஜே சித்து போயிருப்பார். அந்த வீடியோ மேக்ஸிமம் எல்லோரும் பார்ப்பீங்க. ஏன்னா எந்த பிளேஸுங்கிறத அவங்கெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த கொஷின் யாரும் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. இந்தியா ரிசர்வ் வங்கியின் முதல் 5 ரூபாய் நோட்டை டேஸில் வெளியிடப்பட்டது. எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஆண்டுனா ஜனவரி 1938ங்க. அடுத்தது 1733ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எதுனா கல்கத்தாங்க. அடுத்தது பாருங்க, முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்ற மாநிலம் எங்கேனா குஜராத்துங்க. அடுத்தது பாருங்க, டேஸ் நிமிடங்கள் மேல் புலனாய்வு கிடைக்காவிட்டால் மூளை செயல்படும் திறனை இழக்கிறது. 4 நிமிடங்களுக்கு மேலுங்க.
அடுத்து காசநோய் எதன் மூலம் பரவுகிறது? எதன் மூலம்னா காற்றின் மூலம்தான் பரவுங்க. மீனின் சுவாச உறுப்பு எதுனா செவுள்கள். இது எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன பேசிக்கான கொஸ்டின். பாலில் டேஸ் அடங்கியுள்ளது, என்ன அமிலம் பாலில் அடங்கியுள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. லாக்டிக் அமிலம். அதே போல் நீங்கள் திராட்சையில் என்ன அமிலம் உள்ளதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தக்காளியில் என்ன அமிலம் உள்ளதுன்னு படித்து வச்சுக்கோங்க. கூடு கட்டும் ஒரே வகையான பாம்பு என்னென்னா ராஜநாகங்க. அதுக்கப்புறம் இந்திய தேசிய கொடி நீளம் மற்றும் அகலம் விகிதம் எவ்வளோனா 3:2ங்க. அடுத்தது கலோரி என்பது எதனுடைய அலகுனா வெப்பம். நீங்கள் எஸ்ஐ அலகுமுறை இருக்குமா, அதில் ஒரு 4-5 அலகுமுறை தான் இருக்குது. அதை பார்த்துங்க. வேலையோட அலகு திறன் என்ன, நீளத்தோட அலகுமுறை என்ன, இதெல்லாம் பேசிக்காக பார்த்து வச்சுக்கோங்க. மிகப்பெரிய மனித செல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கருமுட்டைங்க. அடுத்தது தாவரங்கள் அவற்றின் ஊட்டச்சத்துக்கள் முக்கியமாக எங்கிருந்து பெறுகின்றன அப்படின்னாங்கன்னா மண்ங்க. அடுத்தது பெரிபெரி என்னும் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறதுனா வைட்டமின் B1ங்க. அடுத்தது பாருங்கள், மனித மூளை டேஸ் முக்கிய பகுதிகளாக பிரித்தெடுக்கப்படுகிறது. எத்தனை பகுதிகளாக பிரித்தெடுக்கப்படுகிறதுனா 3 பகுதிகளாங்க. அடுத்த கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எதுனா பெட்ரோலியங்க. அடுத்து ஒலிம்பிக் கொடியில் எத்தனை வளையங்கள் உள்ளன அப்படின்னாங்கன்னா 5 வளையங்கள். அடுத்து சதுரங்க விளையாட்டில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 64 சதுரங்கள்ங்க. மேக்ஸ் கொஷினெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி ஒரு வீடியோவே போட்டுறேங்க. மருந்துகள் ராணி என அழைக்கப்படுகிறது பென்சிலின். ஏன்னா இது பென்சிலின் தான் மருந்துகள் ராணி. ஏன்னா பென்சிலின் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். மலரின் எந்த பகுதி கனியாக மாறுகிறது? சூற்பைங்க. அடுத்து நமக்கு எத்தனை உணர்வுகள் உள்ளன? 5ங்க. பென்ட்ரைவ் என்பது டேஷ் சாதனமாகும், சேமிப்பு. இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. அடுத்து பாருங்க, தென்னிந்தியாவில் முதல் ரயில் பாதை எது? தென்னிந்தியாவில் அமைச்ச முதல் ரயில் பாதை எதுனா ராயபுரம் முதல் வலஜாப்பேட்டை வரை. வலஜாப்பேட்டை வரை உள்ள ரயில் நிலையம் தான் முதன் முதல் அமைக்கப்பட்ட ரயில் நிலையம். சென்னை முதல் அரக்கோணம் வரை எத்தனாவது அமைச்ச ரயில் நிலையம் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏப்ரல் 24. கிராம சபை ஒரு ஆண்டுக்கு எத்தனை முறை நடைபெறும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகர் எது? கல்கத்தா. இது எல்லாத்துக்கும் தெரியும். மின்னோட்டத்தின் அளவை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டருங்க. போல்ட் மீட்டர் எனத்தை அளக்கிறதுக்கு பயன்படும் கருவின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மிகப்பெரிய 6 இலக்க எண்ணிக்கும் மிகச்சிறிய 6 இலக்க எண்ணிக்கும் உள்ள வித்தியாசம். இது பேசிக்கான கொஷினுங்க. மிகப்பெரிய 6 இலக்கம் அதுலேருந்து மிகச்சிறிய 6 இலக்க எண்ணை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8,99,999 வருங்க. இது மேக்ஸ் வீடியோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனோட போட்டுறேங்க எல்லாத்தையுமே. இதெல்லாமே மேக்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட போட்டோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பார்க்குறது பார்த்துக்குங்க.
இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் ஈஸி தானேங்க. இந்த நம்பருக்கு முந்தைய மற்றும் பிந்தைய எண்ணோட வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு தான் இது பேசிக்காக பார்த்தாவே தெரியும். ஈக்குவலன்ட் ரேஷியோ இது வந்து ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதையும் இதையும் ஒரு நம்பரால் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 3ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது இங்கே எது கரெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள். சமமான வீதம் 12:21. இதையும் கேன்சல் பண்ணிங்கன்னா தான் 4:7 வரும். அப்புறம் இதெல்லாமே ஈஸியான இது பெருக்கி போட மாட்டீங்களா? இதெல்லாம் ஈஸி தான். உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ மேக்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் இருக்கிற இதுவே உங்களுக்கு சால்வ் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். சயின்ஸ் கொஸ்டின் பாருங்கள். மாநில நிர்வாகத்தின் தலைவர் யாருன்னா ஆளுநர். இது நல்லா ஞாபகம் வச்சுக்க. இதையும் இதையும் போட்டு அரசியலமைப்போட இதுனா உங்களுக்கு முதலமைச்சர் வருவார். மாநில நிர்வாகத்தின் தலைவர் யாருன்னா ஆளுநருங்க. கைலாச மலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சீனா. அவ்வளோதாங்க. உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இதில் இருக்கிற மேக்ஸ் வீடியோ சம்மெல்லாம் கரெக்டாக சால்வ் பண்ணி ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். தேவைன்னா சொல்லுங்கள், இல்லாட்டி இதுவே போதும். ஏன்னா மேக்ஸ் உங்களுக்கு பேசிக்காக தான் இருக்குது. எல்லாம் பெருக்கிறது வகுக்கிறது. அப்போவுமே ஒரு சிலருக்கு தெரியலனா சொல்லுங்கள், நான் சால்வ் பண்ணி வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். ஒரு 5 கொஸ்டினோட வீடியோ நம்ம சால்வ் பண்ணி அப்லோடு பண்ணிடலாம். Thank you for love and support. உங்களுக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மறுபடியும் இன்னொரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலான்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவாக அப்லோடு பண்ணுறோம். Thank you for love and support.